எப்பவுமே வந்து பாயாசம் ஒரே மெத்தடில் செய்யாத, கொஞ்சம் வித்தியாசமாக அரிசி பருப்பு வச்சு பாயாசம் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ கால் கப் அளவு பச்சரிசி எடுத்து உடச்சி வச்சுருக்கேன். இது ஒரு பேனில் சேர்த்துடலாம். இதோட வந்து அரை கப் அளவு பாசி பருப்பு சேர்த்துட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறக்கூடாது, நல்லா செவந்து வரணும். நல்லா வறுபட்டு வந்ததும் டைரெக்டாக குக்கரில் சேர்த்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்த அரிசி பருப்பு அளவை விட மூணு மடங்கு அளவு தண்ணி சேர்த்து நாலு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா காய்ச்சின பாலாக அரை லிட்டர் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ இதோடு வந்து அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருங்க. இப்போ நம்மளுக்கு ஸ்வீட் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது மீடியம் ஃப்ளேமில் மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு பேன் வச்சுட்டு நெய் சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச முந்திரி காஞ்சி திராட்சை சேர்த்து நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டில் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அதே நெய்யில் வந்து நம்ம துருகி வச்ச தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துங்க. இப்போ வறுத்த தேங்காவை டைரெக்டாக அப்படியே பாயசத்தோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துங்க. இது ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சை இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. ஒரு சூப்பரான அரிசி பருப்பு பாயசம் சிம்பிளாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கணுன்னா இந்த ஏரோ கிளிக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.